ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் ராகு கேதுவுடைய பெயர்ச்சி இருக்கிறது. சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகும் கேதுவும் ஒன்றை ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணமாவாங்க. அந்த வரிசையில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சாகிறாங்க. துலாம் ராசிக்கு இந்த பலன்கள் எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, துலாங்கிறது சுக்கிர பகவானுடைய மூல திரிகோண வீடு. சுக்கிர பகவானுக்கு துலாமும் ரிஷபமும் ரெண்டு வீடு இருக்குது. அது மூல திரிகோண வீடுங்கிறது துலாம் ராசி. அப்போ ராகு கேதுவை எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துடைய அதிபதி மாதிரி செயல்படுவார். அந்த வீட்டை அப்படியே ஆக்கிரமிப்பு செய்து அந்த வீட்டினுடைய பலன்களை அந்த ராசிக்கு செய்வார்கள். அப்போ ராகு வந்து கும்பராசியில் இருக்கிறார் சனி பகவான். சனி பகவான் வீட்டில் இருந்தாலும் மட்டும் பரவாயில்லை, அவர் குருவுடைய பார்வை பெறுகிறார். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வையாக ராகுக்கு இருக்குது. சனி பகவானை மாதிரி செயல்படுவார். அப்போ துலாம் ராசிக்கு சனி பகவான் நாலுக்கும் ஐந்துக்குடையவர். நாலாம் இடங்கிறது ஒரு சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம். ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், சொத்துக்கள், குழந்தைகள், குழந்தை பாக்கியம், திருமணம், புகழ், மதிப்பு, மரியாதை சொல்லக்கூடிய இடத்தில் ராகு வர்றனால குரு பார்வை பெற்ற ராகு சனி பகவான் உங்களுக்கு மிக உன்னத நட்பு கிரகம். அப்போ யோகங்களைத்தான் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான யோகங்களையும் நல்ல பலன்களையும் நல்ல பொருளாதார வாய்ப்புகளையும் கொடுக்க காத்திருக்கிறது. பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற குருவை பார்வை பெற்ற ராகு பகவான் குழந்தை பாக்கியத்தை கொடுக்க போகிறார். குழந்தைகளுக்கு திடீர்னு திருமணம், நல்ல வரன்கள், மரியாதை மிக்க பணக்கார உங்களுடைய வரன்கள் அமையும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அந்த மாதிரி அமைப்புகள் நிறைய இருக்கும். பிரிந்த கணவன்கள் ஒன்று சேருவாங்க. பூர்வ புண்ணிய சொத்து வழக்குகள் இருந்தாலும் அது சாதகமாக உங்களுக்கு அது தீர்ப்பு எழுதி அந்த சொத்து அந்த பாகம் உங்களுக்கு கிடைக்கும். பங்காளிகள் சண்டைகள் எல்லாமே நிவர்த்தி செய்யப்படும். சுமூகமாக உங்களுக்கு போவாங்க. சொத்து வாங்க போகிறீங்க, புதிய மனை வாங்க போகிறீங்க, அல்லது ஏற்கனவே மனை வாங்கி போட்டிருந்தேன்னா அதில் வீடு கட்ட போகிறீங்க. பழைய பூர்வீக சொத்துக்கள் இருந்ததுன்னா அதை இடிச்சிட்டு முழுமையான ஒரு நல்ல வீடு கட்டி சுகமாக வாழ போகிறீங்க. நாலாமிடத்தோட அதிபதி சனி பகவான். சனி பகவான் வீட்டில் இருக்கிற ராகு பகவான் சனியை மாதிரி செயல்படுவார். குருவுடைய பார்வை வேறு இருக்கிறது. குரு பார்த்த ராகு பாவக்கிரகங்கள் அமோகமான நன்மை செய்யும். அதை பாவக்கிரகங்களுடைய பா குருவுடைய பார்வை இருந்தாலே பாவக்கிரகங்கள் புனிதப்பட்டு சுபத்தன்மை அடைந்து நல்ல பலங்களை செய்யும் என்பது ஜோதிடத்தில் விதி.
அதனால் குழந்தை பாக்கியம் இருக்கும். குழந்தைகளுக்கு திடீர்னு வேலை கிடைக்கும், வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும், பாஸ்போர்ட் விசா கிடைக்கும். நல்ல மதிப்பு மிக்க நல்ல வேலையில் போவாங்க. அது மூலம் உங்களுக்கு பணம், புகழ், மதிப்பு, மரியாதை கிடைக்கும். இனிமேல் இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை முறையே மாறும். சமுதாயத்தில் சமூகத்தில் நல்ல மதிப்புகள் கிடைக்கும். சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்புகளை ராகுபகவான் கொடுப்பார். தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், வேலையில் நல்ல பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே, பணப்பழக்கம் எல்லாமே உங்களுக்கு மன நிறைவான விஷயங்களை குரு பார்த்த ராகு தரப்போகிறார். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பனிரெண்டில் இருந்தார். அவர் இப்போது பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு போகிறார். பொதுவாக பாவக்கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது, நல்ல விஷயங்களை செய்யும். சிம்ம வீடுங்கிறது பகை வீடாக இருந்தாலும் கேது பகவானுடைய அருளும் ஞானமும் உங்களுக்கு பதினோராம் இடத்திலிருந்து லாபத்தை தர காத்திருக்கிறார். துலாம் ராசி என்பதிலே ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். ஆன்மீகனா ஆன்மீக சுற்றுலா கொண்டு போகிறவங்க, ஆன்மீக சுற்றுலாவுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க, ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்கிறவங்க, அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறவங்களுக்கு ஏற்றமான காலங்களையும் பொருளாதார ஏற்றங்களையும் கேது பகவான் கொடுக்கிறார். பதினோராம் இடத்தில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கேது லாபஸ்தானத்தில் இருக்கிறனால ஞானக்காரனாக இருந்தாலும் பொருளாதார முன்னேற்றங்கள் எதை தொட்டாலும் லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். அவர்களுடைய உதவிகள், பொருளாதார உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். சகோதரர் சகோதரியுடைய உறவுகள் நல்லா இருக்கும். யாருக்கும் திருமணம் ஆகவில்லை, முப்பத்தஞ்சு வயதை கடந்தவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். கேது வந்து ஞானக்காரகனாக இருந்தாலும் பதினோராம் இடத்தில் இருக்கனால உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கைகூடி கொடுப்பார். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கும். கேது தரும் ஞானங்கள் பெரிதாக இருக்கும். பணவரவு மிகுதியாக இருக்கிறனால இந்த கோயில் குளங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கு நீங்கள் அடிக்கடி போய் நிறைய செலவு பண்ணுவீங்க. அதெல்லாம் நல்ல செலவு தான், சுப செலவு தான். அது மூலம் ஒரு நல்ல புண்ணியத்தை தேடிக்கிட போகிறீங்க. கேது ஞானத்தை கொடுத்தாலும் ஞானம் மூலம் அருள், ஆசி, பணம், பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறார். சிம்ம வீட்டில் இருக்கிறார், சூரிய பகவான் மாதிரி செயல்படுவார். சூரிய பகவானுங்கிறது தலைமை கிரகம். அரசியல் இருக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு உங்களுக்கு உயர்ந்த இடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடத்தில் இடமாற்றங்கள் இருப்பது எப்ப எல்லாமே விரும்பிய இடத்தில் இடமாற்றங்கள் இந்த நல்ல வாய்ப்புகளை உங்கள் தேடி வரும். இதனால் வரைக்கும் எனக்கு திறமை இருந்தது, மதிப்பு இருந்தது, இந்த வேலைக்கு கூடுதலாக எனக்கு ஒரு நல்ல திறமை இருக்கிறனால பதவி உயர்வு கிடைக்க மாட்டேங்குன்னு ஏங்கி கொண்டு இருக்கிற இந்த அரசு ஊழியர், தனியார் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேது பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறனால உங்கள் திறமை இப்போது மேல் மேலிடத்தில் அது அறியப்பட்டு அது மூலம் உங்களுக்கு திறமைக்கு திறமைக்கு ஏற்ற ஒரு நல்ல பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
எல்லா வகத்திலும் கேது பதினோராம் இடத்துல இருக்கிறது. எல்லா சௌரியங்களும் சகல செல்வங்களும் சகல பொருளாதார முன்னேற்றங்களும் வீடுமனை வாகனங்களும் எல்லா வகையிலும் உங்களுக்கு ராகு கேது இந்த அற்புதமான நல்ல பொருளாதார வளர்ச்சிகளையும் குழந்தைகள் மூலம் உங்களுடைய பெருமை புகழ் மதிப்பு கூடக்கூடிய நல்ல பெயர்ச்சியாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.